ஹாய் ஹலோ வணக்கங்க. இன்னைக்கு காலையிலேயே உங்களோட கஸ்தூரி பாய் வந்தாச்சு. சொல்லுமா.
காலையிலேயே புளிக்கறி வச்சாச்சு மோளை.
காட்டு.
சோறு பொங்கியாச்சு.
புளிக்கறி வச்சாச்சு. அடுத்தது சோறு பொங்கியாச்சு.
சோறு பொங்கியாச்சு. மண்டைக்காட்டு கோயிலுக்கு போகணும்.
ம்.
இனி கத்திரிக்காயும் உருளைக்கிழங்கும் பொரிக்க போகிறேன்.
ம். அதுக்கு கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு அப்படி கட் பண்ணி வச்சுட்டு உப்பு போட்டாச்சு. அடுத்தது
இனி மிளகு போடணும்.
மிளகு ஒழுங்கா பார்த்து போடு. நேற்றுக்கு சாம்பாருக்கு சிக்கன் மசாலா போட்டது மாதிரி போடாத.
ஏப்பா அப்புறம் இதான் மிளகு.
இது என்னது? வத்தலா? இந்த கலர்ல இருக்கு.
எல்லாம் கலர் சேர்ந்து தந்தது தான்.
நீ வத்தல் மட்டும் தானே போட்டு பொரிப்பா? வத்தல் பொடி எங்க?
வத்தல் பொடி இல்லை, இது போட்டால் ஒன்றும் இல்லை.
ஐயா என்னங்க நம்ம
பொரிக்கலாம். ஏ பாப்பா
போடு, நான் போய் மனத்தி பார்த்துட்டு. ஏன்னா நேற்று நடந்த சம்பவம் அப்படி. சாம்பாருக்கு யாராவது சிக்கன் மசாலா போடுவாப்ல?
தெரியாமல் வயசு காலத்தில் போட்டது, அதை ஒரு பெருசாக பீத்திக்கிட்டு இருக்கா.
ம் ம் ம். அடுத்தது அப்படியே இங்கே வந்து பொரிக்கிறது. அதை அப்படியே மிக்ஸ் பண்ணால் போதும். எனக்கு தெரிஞ்சு நீ அதை போடண்டா, வேற வத்தல் பொடியை வச்சு மட்டும் போடுன்னு நினைக்கிறேன். இது அவ்வளோ மல்லிப்பொடி அதிகமாக இருக்குது.
எல்லாம் நிறக்க இருக்குது, ஒன்றும் இல்லை. கத்திரிக்காய் தானே, கத்திரிக்காயும் உருளைக்கிழங்கும்.
ம். ஏதோ சொல்லுதா, பொரிக்கும் போது பார்த்தா தெரியும்.
கலர் வேணுன்னா ரெண்டு மஞ்சள் பொடியை போட்டுக்கிட வேண்டியதுதான்.
நம்ம முன்னாடி பொரிக்கிறது மாதிரி இல்லை.
ஆமாம், அது வந்து வத்தல் போட்டு தனியாக போடுவோம்.
நீ ஏதோ வேற பொடி போடுவா.
இது அப்படி இல்லை, எல்லாம் சேர்ந்ததை போடுவோம், அவ்வளோதான்.
ம். ஆமாம், எல்லாம் சேர்ந்ததை கறிக்கெல்லாம் போடுவா, இது பொரிக்கிறதுக்கு போடுவாங்களா?
போடலாம் போடலாம், ஒன்றும் இல்லை.
ம் ம். நீ சொன்னா சரிதான். ம்
சரி வாங்க வைப்பு போடுவோம்.
ம். சாப்பிட வர சொல்லுமா எல்லாரையும்.
எல்லாரும் சாப்பிடுவாங்க. சரியா? புளிக்கறி வச்சாச்சு, கத்திரிக்காய் பொரிக்கும், கத்திரிக்காயும் உருளைக்கிழங்கும். எல்லாரும் மதியானம் வாருங்க, சாப்பிடுவோம். சரியா மக்களே? Thank you.